விடுதலை சிறுத்தைகள் கட்சி நடத்தும் மாநாடு திமுக அரசுக்கு எதிரான மாநாடு இல்லை என்று அமைச்சர் முத்துசாமி தெரிவித்துள்ளார். மதுவிலக்கை வலியுறுத்தி நடைபெறவுள்ள மாநாடு குறித்து அந்த கட்சியின் தலைவர் திருமாவளவன் செய்தியாளர்களை சந்தித்து பேசும்போது, நல்ல சாராயத்தால் கள்ளச்சாராயத்தை தடுக்க முடியும் என்கின்ற வாதம் ஏற்புடையதல்ல. சாராயம் என்றாலே அது கேடுதான். மது ஒழிப்பில் உடன்பாடு உள்ள அனைவரும் ஒரே மேடையில் நிற்க வேண்டிய தேவை இருக்கிறது. எந்த கட்சியும் வரலாம், அதிமுகவும் வரலாம் என்று திருமாவளவன் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நடத்தக்கூடிய மாநாட்டால் தமிழக அரசுக்கு எந்த பின்னடைவும் இல்லை என்று அமைச்சர் முத்துசாமி தெரிவித்துள்ளார். ஈரோட்டில் அமைச்சர் முத்துசாமி அளித்த பேட்டியில், மது விற்பனையை இந்த திமுக அரசு தொடங்கி அதற்காக மாநாடு நடந்தால்தான் இந்த அரசுக்கு பின்னடைவு. விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநாட்டால் எந்த பின்னடைவும் இல்லை. எந்த கட்சி வேண்டுமானாலும் கோரிக்கையை வைக்க மாநாடு நடத்தி கொள்ளலாம். ஆனால் இந்த மாநாடு திமுகவை எதிர்ப்பதற்காக நடத்தப்படுவது இல்லை. கோரிக்கைக்காக மாநாட்டை நடத்தினால் அரசியல் உடன் தொடர்பு படுத்தி பேசுவது தவறு என்று அமைச்சர் முத்துசாமி பேசியுள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் திருமாவளவன் விரைவில் அதிமுகவுடன் கூட்டணி வைக்க வாய்ப்புள்ளதாகவும் தகவல் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.